ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னடா வாழ்க்கை அப்படின்னு புலம்புறவங்களா நீங்கள், உங்களுக்கான ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கதைன்னு சொல்ல முடியாது, நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். சரி வாங்க. ஒரு ஊரில் சிவான்னு ஒரு பையன் இருந்தான். அவன் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். படித்து ஒரு வேலையிலையும் போய் ஜாயின் பண்ணிட்டான். நல்லா போயிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு என்னவோ அவனோட மேலதிகாரியோட ஒரு ஒர்க்கை அவனால் கம்ப்ளீட் பண்ண முடியலை. மேலதிகாரி அவனை எல்லோர் முன்னாலேயும் ரொம்பவே கோபமாக திட்டிட்டாரு. திட்டின உடனே இவனுக்கு ரொம்பவே அவமானமாக போச்சு. என்னடா வாழ்க்கை இது, எப்படி மாஞ்சி மாஞ்சி நம்ம வேலை செய்கிறோம், எவ்வளோ வேலை செய்கிறோம், இவர் நம்மளை இப்படி திட்டிட்டாரே அப்படின்னு கோபத்தோடு இருந்தான். அந்த கோபத்தை அந்த இடத்துல விடாமல் அந்த கோபத்தை தன்னோட மனசுக்குள்ளேயும் ஏற்றிக்கிட்டான். அதே கோபத்தோட வீட்டுக்குள்ளே வந்தான். அம்மாவுக்கு தெரியாது இல்லையா ஆஃபீஸில் என்ன நடந்துச்சுன்னு. அம்மா வீட்டுக்கு வந்த பையனுக்கு ஆசையாக சமைச்சு வச்சுருக்காங்க. சூடாக இட்லியும் அவனுக்கு பிடிச்ச கத்திரிக்காய் கடையலும். வாடா தங்கம், சாப்பிட வாடா, கை கழுவிட்டு வாடா, சாப்பாடு எடுத்து வைக்கேன். இருந்த கோபத்தில் இவன் அம்மாட்ட ஓ ஓவராக கத்திட்டான். எப்பவும் ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது, வந்த உடனே சாப்பிடு சாப்பிடுன்னு உயிரை வாங்குறது அப்படின்னு சொல்லி கத்திட்டு வெளியே போயிட்டான். வெளியே போனாலும் அவன் மனசு ஒரு நிலைக்கு வரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு பார்க்குக்கு போய் உட்காந்தான். பார்க்கில் அவன் இருந்த பெஞ்சோட ஓரத்தில் ஒரு எட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு குட்டி பாப்பாவும் அவள் கையில் ஒரு ரெண்டு வயசு குட்டி பாப்பாவும் இருந்துச்சு. இவன் இருந்த மனோநிலைக்கு அந்த குழந்தைங்களை ரசிக்க கூட அவனுக்கு தோணலை. அப்பவும் அந்த கோபத்தோட வெளிப்பாடாக அந்த குழந்தைங்களை என்ன நினச்சான், இதுகளுக்கு வேற வேலையே இல்லை, இப்படி பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறது, அப்புறம் அண்ணா பசிக்குது அப்பா பசிக்குதுங்கிறது, ச்சே என்ன மாதிரி மக்கள் அப்படின்னு அதையும் மனசில் அப்படியே நினச்சிட்டு சரி போய் ஒரு டீயாவது குடிப்போம் அப்படின்னு சொல்லி போய் டீ குடிக்க போயிட்டான். டீ குடிக்க போன இடத்துல அவன் டீ குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே அந்த குழந்த அந்த சின்ன குழந்தைய அழகாக தூங்க வச்சுட்டு அந்த டீ கடையிலேயே பக்கத்தில் ஒரு பெஞ்சில் படுக்க வச்சுட்டு தன்னோட ஹோம்ஒர்க் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டான். அப்போ இந்த குழந்தைய நம்ம அங்கே இல்லையா பார்த்தோம், இங்கே என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு, இது யார் குழந்தை, ஏன் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டான். கேட்கும்போது தான் அந்த டீ மாஸ்டர் சொன்னார், ஐயா இவ என்னோட பொண்ணு தான், ஸ்கூல் முடித்து இங்கே வந்துடுவா, நானும் என் மனைவியும் சேர்ந்து கடையை பார்த்துக்கிறதுனால வீட்டில் குழந்தைங்கள தனியாக வச்சுட்டு வர முடியாது, அதனால நான் இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடுவேன், அவங்க அம்மாவுக்கு வேலை இருக்கிறதுனால அவள் இந்த சின்ன குழந்தைய பார்த்துக்கிடுதா அப்படின்னு சொன்னான். அவனுக்கு அப்பந்தான் சுள்ளுன்னு மண்டையில் உடச்சிச்சு.
இந்த சின்ன வயசில் அந்த குழந்தைய எவ்வளவு அழகாக பொறுப்பாக இந்த பொண்ணு பார்த்துக்கிடுதா. நம்ம வீட்டுக்கு ஒத்தைக்கு ஒரே பையன், சின்ன வயசில் அவனுக்கு அப்பா அவங்க அப்பா பண்ணின ஒரு சர்ப்ரைஸ் ஞாபகம் வந்துச்சு. அவனோட பிறந்த நாளைக்கு முந்தின நாள் அவங்க அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிட்டது அவனுக்கு கேட்டுச்சு. ஏங்க இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு. உப்பளத்தில் வேலை பார்க்குறாங்க அவங்க அப்பா. இல்லைப்பா, நாளைக்கு பையனுக்கு பிறந்த நாள் இல்லையா, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பளம் வேணும்னு கேட்டேன், ஓட்டி பார்த்து வாங்கிக்கோப்பான்னு சொல்லிட்டாங்க. காலெல்லாம் அவருக்கு தண்ணியில் நின்று விரைச்சி போய் இருந்துச்சு. அப்படி கஷ்டப்பட்டு தன்னோட தகப்பன் அந்த கஷ்டத்தை தனக்கு என்றைக்குமே தெரியாமல் தன்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு. அப்படி எனக்கு இவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. இந்த குழந்த இந்த சின்ன வயசில் தனக்கு கொடுத்த பொறுப்பை கூட ஒரு சுமையாக நினைக்காம எவ்வளவு சுகமாக தன்னோட தங்கச்சியை பார்த்துக்கிடுதா. இப்படி இவங்களை கம்பேர் பண்ணும்போது கடவுள் எனக்கு இந்த மாதிரி சின்ன கஷ்டங்களை கூட எங்கள் அப்பா அம்மா எனக்கு த தராமல் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு. அடடா என்ன அழகான வாழ்க்கை அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. அந்த செகண்ட் அவன் பார்க்குற எல்லாமே அவனுக்கு அழகாகவே தோணுச்சு. திரும்பி பார்த்தா அந்த குழந்தை தேவதை மாதிரி இருந்தா, தன்னோட அழகான தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்கக்கூடிய ஒரு தேவதை. அதுக்கு பிறகு அப்படியே நடந்து வந்தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்த கோபத்தில் வழியில் கேட்ட அந்த குருவிகளோட சத்தம் அவனுக்கு எரிச்சலை உண்டாக்குச்சு. இப்போ அது எல்லாமே அவனுக்கு ஒரு அழகான கீதமாக பாடுச்சு. அப்படியே வீட்டுக்கு போனான். தான் கத்திட்டு போனது கூட பெருசாக எடுக்காமல் குழந்த சாப்பிடாம போயிட்டானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அவங்க அம்மாவை பார்த்து அவனுக்கு சாரி சொல்ல கூட மனசு வரலை. ஆனால் அவங்க அம்மா மடியில் போய் அப்படியே படுத்துக்கிட்டான். அம்மா இன்னைக்கு எனக்கு நீங்கள் ஊட்டி தாரீங்களா அப்படின்னு கேட்டான். அவங்க அம்மா அவனை ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா அவன் சின்ன பிள்ளையில ஊட்டுனது, அவன் படிக்கும்போது அவனுக்கு ஊட்டுனது, என்னைக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தானோ அதுக்கப்புறம் அவங்க அம்மா மடியில் அவன் படுத்ததும் இல்லை, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதும் இல்லை. இன் அப்போ படுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்க அம்மாவுக்கு சந்தோஷத்தில் அழுகையே வந்துட்டு. அப்போ தான் அவனுக்கு தோணுச்சு, என்ன அழகான வாழ்க்கையை ஒரு சின்ன கோபத்தினால எவ்வளவு மோசமான வாழ்க்கைன்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டான். இனிமே எப்போவுமே நம்ம வாழ்க்கை அழகாகவே இருக்கணும் அப்படின்னு அவனோட கண்ணோட்டத்தை மாற்றினான். அந்த கண்ணோட்டம் சுற்றி இருந்த எல்லாத்தையுமே அழகாட்டு அவனுக்கு காட்டுச்சு. அதனால் என்றைக்குமே என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க. நம்மளை விட கஷ்டப்படுறவங்கள பாருங்க. இதுக்கு கடவுள் நமக்கு நல்ல வாழ்க்கை தந்திருக்கான்னு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை அனுபவிங்க. ஓகே காய்ஸ், அதுக்கப்பிறகு இந்த வீடியோவை நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது buymote grocery purchasing app. இந்த ஆப்போட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இனி ஒரு நல்ல கருத்தோட நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன்.
இந்த இதே மாதிரி பதிவுகளை கண்டினியூஸாக பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay guys, bye bye.